உங்களை மீறி ஒரு சம்பவம் நடக்குதுன்னா இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் நடக்குதுன்னு சொல்லி ஏற்றுக்கிற இதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும். உங்கள் மைண்டுக்கு சொல்லி கொடுக்கணும். என்ன பண்ணணும்? உங்கள் மனசுக்கு என்ன பண்ணணும்? சொல்லி கொடுக்கணும். இப்போ சிலம்பம் சுற்றுங்கன்னா உடனே சுற்றிடுவீங்களா நீங்கள்? கிக் பாக்ஸிங் பண்ணுங்கன்னா உடனே பண்ணிடுவீங்களா? கலரி பண்ணுங்கன்னா உடனே கலரி நீங்கள் பண்ணிடுவீங்களா? அது எப்படி அதெல்லாம் உடனே பண்ண முடியல உங்களால்? டிராயிங் வரைங்க, சூப்பரான ஒரு ஆர்ட் ஒன்று வரைங்கன்னா வரைஞ்சிருவீங்களா நீங்கள்? ஏன் முடியாது உங்களால்? ஏன் முடியாது? There is no practice. அதுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலை. இந்த கலைகள் எல்லாம் உங்களுக்கு கைவர வேண்டும் என்றால் முயற்சியும் பயிற்சியும் மிக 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 அவசியம். அப்ப இருக்கிறதுலே உயர்ந்த கலை எது? மனதை கையாளக்கூடிய கலை. இந்த மனதை கையாளக்கூடிய கலை எப்படி உங்களுக்கு உடனே ஓகே ஆயிடும்? எப்படிங்க ஆகும்? ஆகுமா? ஆகவே ஆகாது. எப்படி ஆகும்? எப்போ இந்த மனம் கண்ட்ரோலுக்கு வரும்னா பிராக்டிஸ் பண்ணணும், தொடர்ந்து பிராக்டிஸ் பண்ணணும். இடைவிடாமல் பயிற்சி செய்யும் போது மட்டும்தான் இந்த மனசை நீங்க ரூல் பண்ண முடியும். இல்லைன்னா இந்த மனசு உங்களை ரூல் பண்ணிட்டு போயிடும். மனசை ரூல் பண்றதுக்கு ஒரே சீக்ரெட் என்னன்னா, பெரிய சீக்ரெட் சொல்லித்தரேன். இது ஒன்றை ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா மனம் உங்க கண்ட்ரோலுக்கு வந்துடும். என்ன? இறைவன் எல்லாத்தையும் கரெக்டாக தான் பண்றாரு, அமைதியாரு, ஏத்துக்க, அவ்வளவுதான். Simple but powerful secret. என்ன சொல்லணும்? இறைவன் அனைத்தையும் ஒரு நல்ல காரணத்திற்காகத்தான் செய்கின்றார், இதை ஏற்றுக்கொள்ள பழகிக்கொள் மனமே என்று உங்கள் மனதிற்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும். புரிஞ்சுக்கங்க, நீங்க உங்க மனசு கிடையாது. மனசு வந்து ஒரு தேர்ட் பர்சன். அவன் கண்டதை நினைப்பான், என்ன வேணா பேசுவான், என்ன வேணாலும் ப்ராபபிலிட்டிக்குள்ள போவான், இதுன்னுவான் அதுன்னுவான் அப்படிம்மா இப்படிம்மா, எதையாவது சொல்லி உங்களை டயர்டாக்கி சோகப்படுத்தி உங்களை டிப்ரெஷனுக்குள்ள போய் உங்களை சாவடிக்கிறது தான் அவனுக்கு வேலையே. ஏன்? அவனை நீங்க சரியா பழக்கப்படுத்தாதனால தப்பு தப்பான விஷயங்களுக்கு பழக்கமாகி தப்பு தப்பான விஷயத்துக்கு அந்த அந்த பிராக்டிஸ் பண்ணி ஒரு கட்டத்துல கெட்டு போய் கிடக்குறான். யாரு? Your own mind. இப்படி தரிகட்டு இருக்கக்கூடிய மனதை ப்ராப்பரான உபதேசம் கொடுத்து ப்ராப்பரான விஷயங்களை சொல்லி கொடுத்து அந்த மனதை நீங்கள் பக்குவ நிலைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வர வேண்டும். இப்ப ஆரம்பிச்சீங்கன்னா சில பல வருஷம் ஆகும், உடனே ஏத்துக்காது. உங்க புள்ள நீங்க சொல்றதை கேட்க மாட்டான், அவன் ஊர் சுத்துவான், உங்க பொண்டாட்டி கேட்க மாட்டாங்க, உங்க ஒர்க் பிளேஸில் நீங்க சொல்றது உங்களுடைய டீம் லீடரோ இல்லை உங்களை சார்ந்து இருக்கிறவங்கள கேட்க மாட்டாங்க, உங்க மேனேஜர் கேட்க மாட்டாங்க, கோபம் வரும். எனக்கு ஏன் பிடிச்ச மாதிரி நடக்கலன்னு யோசிக்க கூடாது. புத்திசாலி அப்படின்னு நினைக்க மாட்டான். இது இப்படித்தான் நடக்குது, இதுல இருந்து நான் ஏதோ ஒன்று கத்துக்கணும், இந்த சூழ்நிலையை நான் முடிஞ்ச அளவுக்கு மாற்ற முயற்சி பண்ணணும். முடியலையா, அது மிகப்பெரிய தவறா இருக்குன்னா எங்க சொன்னா சரியாகுமோ அங்க போய் சொல்லணும். அதுவும் முடியலையா, அவன் சொல்லி அவனும் கிறுக்கு பையனா தான் இருக்கான், அவனும் பெரிய திருடனா இருக்கான்னா என்ன பண்ணுவீங்க?
நீங்களும் திருடனா மாறிடலாமா? நீங்க சரியான நபராக இருக்கணும், ஆனா நடிக்கணும். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒர்க் பண்ற மாதிரி நடிச்சு உங்கள் மனதை saranaagathi செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். எப்ப surrender பண்றீங்களோ உங்களுக்கு பீஸ் ஆட்டோமேட்டிக்காவே கிடைச்சிடும். இப்படித்தான் வாழணும். சிம்பிள் மேட்ரு இந்த மனசை அடக்கிறது. மூச்சு பயிற்சி பண்ணி யோக பயிற்சி பண்ணீங்கன்னா கூட லேட் ஆகும். கரெக்டாக தான் நடக்குது. ஏற்றுக்குன்ற பக்குவத்தை மட்டும் வளர்த்துங்க. ஏங்க, இறைவனுக்கு அறிவு இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? இறைவனுக்கு பவர் இருக்கா இல்லையா? இருக்கு. இறைவன் தான் அத்தனையும் படைச்சிருக்கிறாருங்க. அதுக்கு பேர் இறைவன் வச்சுக்கோங்க, இயற்கைன்னு வச்சுக்கோங்க, சுப்ரீம் பவர்னு வச்சுக்கோங்க, பேர் என்ன வேணாலும் வச்சுக்கோங்க. இறைவன் தான் அனைத்தையும் பண்றாரா இல்லையா? Yes or no? இறைவனுக்கு தெரியாதது உங்களுக்கு தெரிஞ்சிருமா? உங்க அறிவு சின்ன அறிவா, இறைவனோட பெரிய அறிவா? அப்ப ஏன் இறைவன் நடத்துறதை மட்டும் ஏத்துக்க மாட்டீங்க? ஏன் ஏத்துக்க மாட்டீங்க? ஏன் அதுக்கு பக்குவத்தை இன்னும் நீங்க வளர்த்துக்கல? ஏன் கஷ்டமா இருக்கு? ஏன் கவலையா இருக்கு? மனம் ஏன் ஏத்துக்க மாட்டேங்குது? Ego, to the core ego. நான் பெரிய ஆளுன்ற ஈகோ, எனக்கு ஒரு விஷயம் தெரியுன்ற ஈகோ. ஏங்க எல்லாம் தெரிஞ்ச நம்மளவே வச்சு வெளுக்கிறாங்கன்றேன், அடிக்கடி கன்னத்தில் அற வேற உழுகுதுங்கிறேன். இப்போ உங்களுக்கு என்ன தெரியும்? என்ன தெரியும் உங்களுக்கு? நம்பர் 6 விவேகானந்தர் தெரு, துபாய் குறுக்கு ரோடு, துபாய் குறுக்கு சந்து, துபாய். இதை விட்டால் வேற என்ன தெரியும் உங்களுக்கு சொல்லுங்கள்? நீங்கள் இருக்கிற வீட்டை சொல்லுவீங்க, நீங்கள் வாழ்கிற ஊரை சொல்லுவீங்க, உங்கள் நண்பர்களை சொல்லுவீங்க, புக்கில் படித்ததை சொல்லுவீங்க, இன்னொருத்தன் சொல்லி கொடுத்ததை சொல்லுவீங்க. இது இல்லாமல் புதுசாக என்ன சொல்லுவீங்க நீங்கள்? ஏதாவது சொல்ல முடியுமா? இந்த ஈகோவை குறைச்சிக்கங்கன்ற. நீங்கள் ஒன்றும் இல்லை, you are nothing, you are just piece of shit, including me. நான் என்னையும் தான் சேர்த்துக்கிறேன். You are just a dust. நீங்கள் வந்து ஒரு டஸ்ட். இந்த பிரபஞ்சத்தை கணக்கெடுக்கும் போது நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள்? ஒன்றும் இல்லை, ஒரு 1000 அடி மேலே போய் உங்களை பார்த்தா தெரிவிங்களா? நீங்கள் 10,000 அடி மேலே போய் பார்த்தா தெரிவிங்களா? கோடி அடி மேலே போய் பார்த்தா தெரிவிங்களா? இப்போ நெப்டியூன் ப்ளூட்டோ கிரகத்துலேருந்து நீங்கள் பார்த்தா தெரிவிங்களா? பூமியே தெரியாது, இதில் எங்கே போய் நீங்கள் தெரிய போகிறீங்க? இப்போ சூரிய குடும்பத்தை கடந்து போய் பால்வெளி அண்டத்தில் மில்கி வே கேலக்சியில் வேறு இடத்துல இருந்து போய் பார்த்தா எப்படி தெரிவிங்க? மில்கி வே கேலக்சியை தாண்டி பல லட்சம் கோடி அண்டங்கள் இருக்கு, பல லட்சம் கோடி கேலக்சி இருக்கு. நீங்க யார் அப்போ? Who are you? Who are you? என்ன சாதிச்சிட்டீங்க இந்த உலகத்துல? என்ன அச்சீவ் பண்ணிட்டீங்க? நத்திங்.
இந்த உடலின் மூலியமாக நமக்கு அமைந்த 5 புலன்கள், மெய், வாய், கண், மூக்கு, செவி. உடலின் மூலமாக கிடைக்கக்கூடிய இன்பம், வாயின் மூலமாக கிடைக்கக்கூடிய டேஸ்ட்டு, கண் மூலியமாக பார்க்கக்கூடிய காட்சி, மூக்கு மூலியமாக நுகரக்கூடிய ஸ்மெல், காது மூலியமாக கேட்கக்கூடிய சவுண்டு, இந்த சுகங்களுக்கு உட்பட்டு வாழக்கூடிய ஒரு பாவப்பட்ட ஜீவனுக்கு பேர் மனிதன். Yes or no? இதுல என்ன நான் பெரிய ஆளு, நான் இதை சாதிச்சிட்டேன், நான் அதை சாதிச்சிட்டேன், என்னால் இது முடியும், என்னால் அது முடியும், என்னால் இப்படி முடியும், என்ன உங்களால் எப்படியும் முடியாது. இதை புரிஞ்சுக்கிறவன் கையை தூக்கிடுவான். எவன்லாம் கையை தூக்கிறானோ இறைவன் கையை பிடிச்சி மேலே தூக்கி விட்டுருவார். இல்லை நான் போராடி நான் ஜெயிச்சு காட்டுறேன்னா விளையாடுன்னு விட்டுருவார். விளையாடிக்கிட்டே இருக்க வேண்டியதான். இந்த பொம்மைக்கு கீ போட்டு விட்டோம்னு வச்சுக்கோங்க, டிங் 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 டிங்னு ஆடிக்கிட்டே இருக்கும். நோட் பண்ணிக்க, இங்கே போகும், அங்கே வரும், இப்படி போகும், அப்படி போகும், அங்கே போய் முட்டிட்டு அப்புறம் ரிவர்ஸில் வரும், அப்புறம் அங்கே சுற்றும், அப்புறம் இங்கே சுற்றும், அப்புறம் பேட்டரி முடிஞ்சிருச்சுன்னா என்ன ஆகும்? என்னங்க ஆகும்? அப்படியே நின்றுக்கும். அதுபோல் இந்த மூச்சு உங்களுக்கு வந்து ஒரு பேட்டரி இறைவன் போட்டு அமைச்சிருக்கிறார். அந்த பேட்டரிக்கு பேர் என்னன்னா மூச்சுன்னு அர்த்தம். 52,48,58,468 மூச்சு. சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். அவ்வளோதான் உங்களுக்கு மூச்சுன்னு உங்களுக்கு பேட்டரி போட்டு அனுப்பிட்டானா, அந்த மூச்சு மேலே கீழே போயிட்டு வர வரைக்கும் நான் தான் பெரிய ஆள், என் பொண்டாட்டி பெரியவன், என் புருஷன் பெரியவன், என் புள்ள எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, என் பேங்க் அக்கௌண்ட்டில் எவ்வளோ பணம் இருக்குது தெரியுமா, அப்படியே டிங் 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 டிங்னு சுற்றிக்கிட்டே இருப்பீங்க. பேட்டரி முடிஞ்சிருச்சுன்னா என்ன ஆவீங்க? நின்றுவீங்களா? அப்படியே விழுந்துருவீங்க கீழே. விழுந்துட்டீங்கன்னா என்னன்னு சொல்லுவாங்க உங்களை? என் செல்லமே, என் தங்கமே, என் வைரமே, என் முத்தே, மூக்கே, உயிரே, உறவே, இப்படியா கொஞ்சம் வாங்க. சார் பாடி எத்தனை மணிக்கு சார் எடுப்பீங்கன்னு கேட்பான். என்ன கேட்பான்? என்ன கேட்பான்? சார் பாடி எத்தனை மணிக்கு எடுப்பீங்க? அடுத்தடுத்து வேலை இருக்குது, அடுத்த போனோம் பக்கத்து ஏரியாவில் இருக்குது, அங்கே அதை தூக்க போகணும். அவனுக்கு பாருங்க எவ்வளோ பிஸி பாருங்க. நீங்கள் நோயே வரக்கூடாதுன்னு வேண்டுறீங்க. டாக்டருங்க பூரா பல பேருக்கு நோய் வரணும், அப்போ தான் ஹாஸ்பிட்டல் நல்லா போகணும்னு வேண்டுறான். நீங்கள் பிறவி இல்லாத பெருவாழ்வு வேணும்னு வேண்டுறீங்க. சுடுகாடு நடத்துகிறவன் அங்கே இருக்கிற வெட்டியெல்லாம் இன்னைக்கு குறைஞ்ச ஒரு 10 பணமாவது வந்துடணும்னு வேண்டுறான். இறைவன் பாவம் மண்டையை பிச்சுட்டு சுற்றுறாரு. நான் இப்போ யாருக்கு அருள் செய்கிறது? இப்போ உயிரோட வைக்கணுமா, கொல்லணுமா, நோயை கொடுக்கணுமா, வேண்டாமா? இறைவன் கன்ஃபியூஸ் ஆகிட்டார், கடுப்பாயிட்டார் அவர். போங்கடா, உங்களை என்னென்னாண்டா கேட்பீங்க, நீங்கள் என்னென்னமோ கேட்குறீங்க, எத்தனையை தாண்டா நான் கொடுக்குறேன், கடவுளை கன்ஃபியூஸ் பண்ணி விட்டீங்க. இதனால தான் சொல்கிறேன், நீங்கள் ஒன்றுமே இல்லை இந்த உலகத்தில், ஒன்றுமே இல்லாத இந்த உலகத்தில் you are nothing. கையை தூக்கிட்டு surrender ஆயிருங்க.